மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கின்றான் அப்படின்னு சொன்னா, இது போன்று மனிதன் அடுத்தவரிடத்தில் உறவாடி வாழ வேண்டும் அப்படிங்கிறத கற்றுத்தருவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மனிதனை மண்ணினால் படைத்திருக்கின்றான். உறவாடி வாழ வேண்டும். மண் எப்படிப்பட்ட பொருள்களை எல்லாம் அரவணைத்துக் கொள்ளுகின்றதோ அது போன்று மனிதன் பிறரை அரவணைத்து வாழ வேண்டும். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி. ஆனா ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கணம் உண்டு, இவரை இப்படித்தான் அரவணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. தாயை அரவணைப்பதை போன்று மக்களை அரவணைப்பது என்பது கிடையாது. மக்களை அரவணைப்பது, அதாவது சேர்ந்து வாழ்வது என்பதற்கு ஒரு தனி சட்டம். தாயை சேர்ந்து வாழ்வது என்பதற்கு ஒரு தனி சட்டம். தந்தையை அரவணைத்து வாழ்வது என்பதற்கு ஒரு தனிச்சட்டம். பக்கத்து வீட்டுக்காரரை அரவணைக்க வேண்டும் என்பதற்கு தனிச்சட்டம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த முறைப்படிக்கு மனிதன் மற்றவரை அரவணைத்து வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது மண்ணினால் படைக்கப்பட்ட நிலை. நான்காவதாக அல்லாஹு தாலாவுடைய ஒரு குதிரத், அற்புதமான ஆற்றலை விளக்குவதற்காக வேண்டி மனிதனை மண்ணினால் அல்லாஹ் தாலா படைத்தார். அல்லாஹ் தாலாவுடைய மிகப்பெரிய குதிரத்தை விளக்குவதற்காக வேண்டி. அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஆற்றலை மனிதன் தன்னுடைய கற்பனையினால், தன்னுடைய அறிவினால் எண்ணி எண்ணி பார்த்தாலும் கூட, இவனுக்கு 1000 வயது கொடுக்கப்பட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய குதிரத்தை பரிபூர்ணமாக விளங்கி முடிக்க முடியாது. அவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் தாலா, அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவன். அவருடைய சக்தியிலே ஒரு பகுதி இந்த மண்ணினால் மனிதன் படைக்கப்பட்டது. மண் என்பது தாழ்மையான ஒரு பொருள். அதுவும் கூட இந்த பூமிங்கிறது இந்த கோளங்களிலே, இந்த ஆழம் என்ற பிரபஞ்சத்திலே ரொம்ப அற்பமான ஒரு சின்ன பொருள். அது எந்த சூரியன்ல இருந்து பார்த்தா, சந்திரன்ல இருந்து இந்த பூமியை பார்த்தா ஒரு சின்ன பந்தை போன்று தெரிகின்றது அப்படின்னு சொல்றான். சின்ன பந்தை போல இருக்குது. சரி, சந்திரன் எங்க இருக்குது? 2.5 லட்சம் மைலுக்கு அந்த பக்கத்துல இருக்குது. சூரியன்கிறது இங்க இருந்து 9,30,00,000 கிலோமீட்டர் தூரத்துல, 9,30,00,000 மைல்ல இருக்குது. 15 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. சூரியன் கிட்ட இருந்து இந்த பூமியை பார்த்தா, சூரியன்கிறது கூட பூமிக்கு பக்கத்துல உள்ள பொருள் தான், 15 கோடி கிலோமீட்டர் அப்படிங்கிறது. இந்த பூமியை பார்த்தா ஒரு கடுகு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பூமியிலிருந்து 450 கோடி கிலோமீட்டருக்கு, 450 கோடி மைலுக்கு அப்பால் இருக்கின்றது, 600 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்குது புளூட்டோங்கிற நட்சத்திரம். அங்கிருந்து பார்த்தா அந்த பூமி தெரியவே தெரியாது, சுத்தமா தெரியாது. சரி, நேற்று வந்து அந்த புதன், அதாவது புதன்கிற கிரகம் மெர்க்குரி, இல்ல சூரியனை கடந்து போகக்கூடிய ஒரு நேரம் காலையில 8:10 இருந்து 8:30 இருந்து 10:10 வரைக்கும் 10:20 வரைக்கும் சொன்னாங்க. நேற்று பார்த்தாங்க சில பேர். அதை வெறும் கண்ணால பார்க்க கூடாது, கண்ணாடி போட்டு பார்க்க கூடாது. ஒரு கண்ணாடியில புகையை படிய வைத்து அந்த புகை கண்ணாடியின் மூலமாக பார்த்தா ஒரு கருப்பு புள்ளி சூரியனுடைய அந்த வட்டத்தை கடந்து போகக்கூடியதா தெரியும். நேற்று ரொம்ப பேர் பார்த்தாங்க நேற்று காலையில்.
அந்த சூரியனை கடந்து போகக்கூடிய சின்ன புள்ளியா தெரியும் மெர்க்குரிங்கிறது. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல அடுத்த கிரகம் அது. அதுக்கு அடுத்தது வெள்ளி, மூணாவது கிரகம் தான் இந்த பூமி, நம்ம இருக்கக்கூடிய பூமி. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய, இங்கிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெர்க்குரி இருக்கின்றது அது புதன்கிற கிரகம். சூரியன் இங்கிருந்து சூரியனுக்கு பக்கத்துல அது போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அதை பார்க்கும்போது ஒரு சின்ன புள்ளி மாதிரி தெரியும், ஒரு சின்ன புள்ளி மாதிரி கருப்பா தெரியும். கருப்பா நகர்ந்து போகக்கூடிய அதுதான் புதன் கிரகம் அப்படிங்கிறான். சூரியனை கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அரிய காட்சி அப்படின்னு சொல்லி நேற்று எல்லாரும் பார்த்தாங்க. ரொம்ப இங்க இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி நிலையத்திலையும் கூட அது பற்றி உள்ள விளக்கங்கள்லாம் நேற்று சொல்லப்பட்டது. இப்ப இந்த பூமி ஆகிறது அல்லாஹ் தஆலாவுடைய எவ்வளவு பெரிய குதிரத்தை தாங்கியதாக இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. அதிலிருந்து மனிதனை அல்லாஹ் தஆலா படைத்து இந்த பூமியிலேயே வாழக்கூடிய ஒரு தன்மையை அமைத்து வைத்திருக்கின்றார். மற்றொரு கருத்தும் உண்டு. பூமியில முன்னால சொன்னது, பூமியை தவிர வேறொரு இடத்துல போய் மனிதன் வாழணும் அப்படின்னு சொன்னா அது முடியாது. இப்ப சந்திரனை பத்தி சொன்னா சந்திரனை குடியேற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அல்ல செவ்வாய் கிரகத்துல போய் குடியிருக்கலாம், மற்ற கிரகங்கள்ல போய் குடியிருக்கலாம், அது முடியாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். முன்னால வாசித்த ஆயத்து மின்ஹா ஹலக்னாக்கும் ஃபீஹா நுஈதுக்கும் மின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா என்ற ஆயத்து இருக்கின்ற இந்த பூமி மண்ணிலிருந்தே உங்களை படைத்தோம், மண்ணுக்குள்ளேயே உங்களை நாம் திரும்ப மீளச் செய்வோம், மண்ணிலிருந்தே எழுப்புவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றானே, அது மனிதன் மண்ணில தான் வாழணும், இந்த மண் பூமியில் தான் வாழ முடியுமே தவிர மற்ற கிரகங்கள்ல வாழ முடியாது. மற்ற கிரகங்கள் மண்ணை போன்றுள்ள அமைப்பு இருந்தாலும், சந்திரன்ல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்தாங்க, அது மண்ணை போலதான் இருக்குது. ஆனா இந்த மண்ணுக்குள்ள என்ன தன்மை இருக்கின்றது, இந்த தன்மை அதுல கிடையாது. மண்ணை போல தோற்றத்துல இருக்குதே தவிர இந்த மண் எப்படி செடி கொடிகளை வளரச் செய்கின்றதோ முளைய செய்கின்றதோ அது போன்று அது முளைய செய்யாது. சந்திரனில் இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்குள்ளே ஒரு சடலத்தை போட்டு மூடி மறைத்தால் அந்த சடலத்தை அது தனித்தனியாக பிரித்து விடக்கூடிய தன்மை அந்த மண்ணுக்கு கிடையாது. எப்படி இப்ப நம்ம சொன்னோம், தண்ணி தண்ணியோடு சேர்ந்து விடுது, நெருப்பு நெருப்போடு சேர்ந்து விடுகின்றது, அது போன்று அந்த சந்திரன் உள்ள மண் ஆக்காது. செவ்வாயில உள்ள மண் அந்த மாதிரி ஆக்காது. அது ஒரு மண்ணு தான், ஆனா மண்ணுன்னா வித்தியாசமான மண், இது மாதிரி மண் அல்ல. இதெல்லாம் அல்லாஹ் தஆலாவுடைய குதிரத்தை காட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. மண்ணினால் இந்த பூமியில அல்லாஹ் தஆலா மண்ணிலிருந்து படைத்து அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை தன்னுடைய ஆற்றலை மனித சமுதாயத்திற்கு வெளியாக்கி காட்டுவதற்காக செய்திருக்கிறான்.